காலை நேரம் அழகாக பிரகாசிக்கும் வண்ணமயமான காட்டில் பள்ளி பையன் பன்றி பாண்டி சந்தோஷமாக நடை போட்டு வந்தான். வீடு திரும்பிய பின்பு தோட்டத்தில் வேலை செய்ததற்காக அம்மா கொடுத்த ஒரு சிறிய பொன்னாணயத்தை அவன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் பெற்றான். மறுநாள் பள்ளிக்குச் சென்றபோது நண்பர்கள் புதிய பொம்மைகள், மின்மினுக்கும் குரோன்கள், கலர்ஃபுல் பபுள் டாய்ஸ்களை காட்டியபோது பாண்டியும் வாங்க வேண்டுமென்று ஆசைப்பட்டான். ஆனால் நாணயம் ஒரே ஒன்றுதான் இருக்கிறது என்பதால் குழப்பமடைந்தான். மரத்தடியில் உட்கார்ந்து யோசிக்கும்போது ஒரு சிறு தேவதை பன்றி சேமிக்கணும் என்று சொன்னது. மற்றொரு பிசாசு பன்றி இப்பவே செலவு பண்ணிடு என்று சொன்னது. இதனால் அவன் இன்னும் குழம்பினான். அதே நேரத்தில் அவனுக்கு ஒரு நல்ல யோசனை வந்தது. மூன்று குடிகள் சேவ், ஸ்பெண்ட், ஷேர் என்று அமைத்து நாணயத்தை மூன்றாக பிரித்து போட முடிவு செய்தான். தினமும் கிடைக்கும் பணத்தை இப்படி பிரித்து வைக்க ஆரம்பித்த பாண்டி, நண்பர்கள் மீண்டும் புதிய பொம்மைகள் காட்டி கவர்ந்தாலும் தன் மனதை நன்றாக கட்டுப்படுத்தினான். நாட்கள் கடந்ததும் சேலம் குடுடி மெதுவாக நாணயங்களால் நிரம்பத் தொடங்கியது. அப்போது பள்ளி ஆசிரியர் முன்னூறு ரூபாய் கொடுத்து சுற்றுலா என்று அறிவித்தார். அனைவரும் குதூகலித்தனர். ஆரம்பத்தில் பாண்டி பயந்தாலும் தன் சேவ் குடுடியை திறந்தபோது அது பொன்மயமான ஒளியுடன் நிறைந்திருந்தது. அவன் குதூகலித்து கொண்டாடினான். சுற்றுலா நாள் வந்ததும் பாண்டி கலர்ஃபுல் பஸ்ஸில் காற்று வீசும் சாளரத்தருகில் அமர்ந்து ஐ சேவ்ட் என்கிற ஸ்டிக்கரை பிடித்துக்கொண்டு பெருமையாக புன்னகைத்தான். பயணம் முடிந்ததும் சேவ், ஸ்பெண்ட், ஷேர் என்ற திட்டத்தை தன் நண்பர்களுக்கும் மகிழ்ச்சியுடன் கற்றுக் கொடுக்க முயன்றபோது சேவ் குடுடியிலிருந்த நாணயங்கள் திடீரென்று வெடித்து வண்ணமயமாக பசை குண்டுகள் போல பறந்தன. அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இதன் மூலம் பாண்டி ஒரு பெரிய உண்மை உணர்ந்தான். சிறு சேமிப்பு கூட பெரிய கனவுகளை நிறைவேற்றும் என்று.